நீங்கள் கடன் வாங்கின ஆசைக்கு செய்கிறீங்களா, இல்லை உங்கள் சொந்த ஆசைக்கு செய்கிறீங்களா? கடன் வாங்கின ஆசைனா இப்போ என்னோட சொந்த ஆசை நாப்கின் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் தொடர்ந்து பண்ணும்பொழுது ப்ராஃபிட்லாம் வரல. ஆனால் ஒரு நிம்மதி இருந்துச்சு. 4 பேருக்கு நல்லா இருக்குது, நமக்கு வருமானம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து செய்யலாம். இப்போ என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் வந்து எல்ஐசி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் நல்லா பண்ணுறாரு, நல்லா பண்ணி ரவுண்ட் டேபிள் எல்லாம் டெவலப் ஆகி ஒரு சொந்தமாலாம் வீடு வாங்கிட்டாரு, கார் வாங்கிட்டாருன்னு வைங்க. இப்போ நான் எல்ஐசி எக்ஸாம் எழுதி நான் ஒரு ஏஜென்ட் ஆனேன்னா இதுக்கு பேர் என்ன ஆசைங்க? கடன் வாங்கின ஆசை. அப்போ நான் அதில் சக்ஸஸ் ஆக முடியுமா? அப்போ நீங்கள் செய்கிற உங்கள் வியாபாரம், நீங்கள் செய்கிற தொழில், நீங்கள் என்ன ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இது உங்கள் சொந்த ஆசையா இல்லை நிர்பந்தத்தால் ஒரு கட்டாயத்தில் ஒரு தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா? இப்போ உங்கள் சொந்த ஆசையாக இருந்து அப்படி அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி உங்களுக்கு விருப்பமாக ஜாலியாக இருந்தீங்கன்னா, நீங்கள் தோத்தீங்கன்னா கூட, உங்களுக்கு நஷ்டம் வந்தால் கூட நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க.